வணக்கங்க சார்.
வணக்கம்.
வணக்கங்க மேம். நாளைய vitiyalmurasu-லிருந்து வந்திருக்கோம். உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
எம் ரவி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். பதினாலு வருஷமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். குறிப்பாக என்னுடைய வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் சம்மந்தமான அடிப்படை உரிமைகள். ஒரு குடிமகன் வந்து அடிப்படை உரிமைகளை வந்து எப்படி வாங்குறது, அவங்களுடைய நிவாரணம் வந்து எப்படி பெறுறது, அதுதான் அடிப்படை உரிமைகள். குறிப்பாக இது வந்து இந்த சிவில் வழக்குகள் வந்து கொஞ்சம் மாறுபடும். ஏன்னா அடிப்படை உரிமைன்றது தனி மனித உரிமைகள், அவருடைய சுதந்திரம், அவருடைய பாதுகாப்பு, இது சம்பந்தமான உரிமைகள் தான் அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் வந்து கல்வி, சுகாதாரம், வீடு வசதி எல்லாமே இருக்கும். மெயினாக பார்த்தோன்னா அந்த அவங்களுடைய அந்த தனி மனித உரிமைகள் தான் அதை பா பாதுகாக்கிறதுக்காக அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து உரிமைகள் கொடுத்துருக்காங்க. இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் நம்முடைய உரிமைகளை வந்து அவங்களுடைய சுதந்திரம், ஜனநாயகம், இதை வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து அப்போ எழுதியிருக்காரு. இந்த சட்டத்தை writ of mandamus, writ petitions, அதாவது அந்த ரிட் வந்து அரசு அதிகாரி, அதாவது தப்பு பண்ணுற, அதாவது அதிகாரிகள் வந்து நம்ம கொடுக்குற மனுக்கள் மீது ரொம்ப நாள் நிலுவையில் வச்சிருந்தா அதை நம்ம வந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்காக தாக்கல் பண்ணி அதை நம்ம நிவாரணம் பெறலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ கல்வி கடன் இருக்குது. கல்வி கடன் வந்து மத்திய அரசு வந்து மாணவர்களுக்கு வந்து வழங்குறாங்க. அதாவது வந்து உள்நாட்டில் படிக்கலாம், வெளிநாட்டில் படிக்கலாம். ஆனால் இது வந்து வங்கி மேலாளர் வந்து நிறையா ரூல்ஸ் வந்து சொல்லி தர மறுக்கிறாங்க. இது சம்மந்தமாக நான் வழக்கு போட்டிருக்கேன். அதாவது வந்து என்னுடைய முதல் கேஸே பார்த்தீங்கன்னா கல்வி கடன் சம்மந்தமாக தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு எம்பிஏ படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு, அதுவும் மேனேஜ்மெண்ட் கோட்டா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். அப்போ வந்து என்னென்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா கூட வந்து கல்வி கடன் இருக்கான்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் கவுன்சிலிங் சேர்றவங்க மட்டும்தான் கல்வி கடன் கொடுக்குறாங்கன்னு இருக்குது. ஆனால் பால் வசந்தகுமார் ஜட்ஜ்மெண்ட் படி அது மேனேஜ்மெண்ட் கோட்டா படிக்கிறவங்க கூட கல்வி கடன் உண்டு. அந்த மா அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பழங்குடி சான்றிதழ் கிடைக்கிறதில்ல, அதுக்கு சம்மந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட்டு ஆர்டிஓ பழங்குடி சான்றிதழ் பார்த்தோன்னா வருவாய் கோட்டாட்சியர் தான் வழங்குறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதுலேருந்து tamilnadu டில் வந்து வருவாய் கோட்டாட்சியர் வழங்குறாங்க. அதுக்கு முன்னாடி வட்டாட்சியர் வழங்குனாங்க. அந்த மாதிரி வழக்குகள் இதுதான் மனித உரிமை வழக்குகள். இது மட்டுமல்ல, ஹைகோர்ட்டில் வந்து லீகல் ரைட்ஸ் கூட ரெமெடி பண்ணலாம். குறிப்பாக வந்து மனித உரிமை வழக்குகள் மட்டும் இல்லை, லீகல் ரைட்ஸ், அதாவது இந்த ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் இரநூத்தி இருபத்தி ஆறு அரசியல் சட்டத்திலேருந்து எந்த ஒரு மனுவும் தாக்கல் பண்ணலாம் ஹைகோர்ட்டில். அதன் மூலம் வந்து ஈவன் இப்போ பட்டா, tamilnadu patta pass patta passbook act nineteen eighty two படி பட்டா ஒரு தாசில்தார் வந்து நாம் மனு கொடுத்து வந்து முப்பது நாட்களுக்குள்ள மனு வந்து அவர் வந்து டிஸ்போஸ் பண்ணணும், முடிக்கணும். ஆனால் முப்பது நாள்களில் மேலேயும் அவன் வந்து தாசில்தார் வந்து பட்டா கொடுக்கலன்னா நிச்சயமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸ், அதிகாரி வந்து தாமதம் பண்ணுறாங்க, இதை வந்து எங்களுடைய நிவாரணத்தை வந்து கொடுக்கல அப்படின்றதுனால நாங்கள் வந்து ரிட் பெட்டிஷன் வந்து தாக்கல் பண்ணி என்னுடைய அந்த குடிமக்களுடைய உரிமையை வந்து நிலைநாட்ட முடியும். அது வந்து பட்டா மட்டும் இல்லை, ஒரு சர்வே பண்ணுறாங்க, நிலத்தை அளக்குறாங்க, நிலத்தை அளக்கலை அதுக்கு கூட நாங்கள் வந்து இல்லை Tamil Nadu land survey act boundaries act nineteen twenty three அதுபடி வந்து நாங்கள் வந்து ஹைகோர்ட் ரிட் பெட்டிஷன் போட்டு போடுவோங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைகள், பெண்கள், இது வந்து ஒரு லீகல் ரெமெடி, லீகல் ரைட்ஸ். அதாவது வந்து இந்த ஹைகோர்ட்டில் வந்து டூ டுவெண்ட்டி சிக்ஸ் இரநூத்தி இருபத்தாறு படி போடுறது வந்து வைடர் பவர் சுப்ரீ உச்ச நீதிமன்றத்தில் வந்து அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் வழக்கு போட முடியும். ஆனால் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மட்டுமல்ல, சட்ட உரிமைகளும் பெற முடியும். அதுதான் இந்த மிகப்பெரிய ஒரு அந்த நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் மகளிர் குழந்தைகள் இதுக்காக நிறைய ரெமெடி வந்து ஹைகோர்ட்டில் இருக்குது. இப்போ ஒரு குழந்தை வந்து அதாவது வந்து காணாமல் போயிட்டாவே ஆட்கொணர்வு மனு ஆட்கொணர்வு மனு போடலாம். அதை ரிட்டன் அது வந்து ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன். இப்போ வந்து ஒரு மனு வந்துச்சு எனக்கு, ஒரு பதினேழு வயசு பொண்ணை வந்து ரெண்டு தடவை, அதாவது பத்தாவது படிக்கும்போது வந்து ஒரு ஒருத்தன் கூப்பிட்டு போயிடுறான். அதே பொண்ணு ப்ளஸ் ஒன் படிக்கும்போது இந்த அரையாண்டு தேர்வில் வந்து கூட்டிகிட்டு போய் அது சம்மந்தமாக இப்போ ஆட்கொணர்வு மனு வந்து ஹைகோர்ட்டில் போட்டிருக்குங்க. இது வந்து காவல்துறைக்கு ஆட்கொணர்வு மனு வந்து காவல்துறைக்கு எதிராக தாக்கல் பண்ணுறது. மற்ற சிவில் ரெமெடி எல்லாமே பட்டா, வாரிசு சான்றிதழ், மீதி எல்லா அனைத்து சான்றிதழ் வந்து தாசில்தார் தாசில்தாருக்கு எதிராக தாக்கல் பண்ணுவாங்க. கல்வி கடன் வந்து பேங்க் மேனேஜர், வங்கி மேலாளருக்கு எதிராக இது பண்ணுவாங்க. அப்புறம் தாட்கோ லோன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு வந்து தாட்கோ லோன் தராங்க, வீடு கட்டுறதுக்கு, கல் படிக்கிறதுக்கு, மீதி அவங்க பொருளாதார சமுதாய ரீதியில் வந்து முன்னேற்றத்துக்கு தராங்க. இப்படி கொடுக்கும்போது அதிகாரிகள் வந்து ரொம்ப தாமதம் பண்ணுறாங்க. அந்த தாமதத்தை போக்குறதுக்கு நாங்கள் அந்த தாட்கோ வந்து உடனடியாக வந்து ஆர்டர் பாஸ் பண்ணி வங்கியிலேருந்து அவங்களுக்கு கடன் கொடுக்கறதுனால ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி அந்த வந்த மக்களுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்குது. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து நாற்பத்தி ஆறு பிரிவு நாற்பத்தாறு படி, அதாவது கான்ஸ்டியூஷனாக சொல்லிட்டாங்க, பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்கள் வாழ்வதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் வழி ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த பிரிவை வச்சு நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சிவில் ரெமெடி, குடிமக்களுக்கான உரிமைகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் நமது அரசியலமைப்பு சட்டம். இந்த நீதிமன்றத்தில் வந்து ஹைகோர்ட், இதை வந்து ஹைகோர்ட்டில் மட்டும் தான் பண்ண முடியும்.
சரிங்க மேம், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம். வணக்கம், என் பேர் அனு. நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். அண்ட் tamilnadu மொத்தமும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். பேசிக்காக நாங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா சிவில் சம்மந்தப்பட்ட எல்லா கேசஸையும் பார்த்துட்ருக்கோம். அண்ட் பெண்கள் உரிமைப்பட்ட எல்லாத்துக்கும் நாங்கள் குரல் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய constitution of India Ambedkar draft படி அடிப்படை உரிமை சட்டத்தில் இருந்தது. அந்த அடிப்படை உரிமை சட்டத்திலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஏ நம்மளுடைய அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலியமாக என்ன பண்ணியிருக்காங்க, நைன்டீன் நைன்டி எயிட் அமெண்ட்மெண்ட் மூலியமாக என்னென்னா த்ரீ ஹண்ட்ரட் ஏல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது என்னென்னா லீகல் ரெமெடியில் கொண்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா பேசிக் ரைட்ஸ்லேருந்து இப்போ லீகல் ரெமெடிக்கு வந்திருக்கு. பேசிக் ரைட்ஸ்க்கும் லீகல் ரெமெடிக்கும் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, பேசிக் ரைட்ஸுங்கிறது வந்து ஒரு மனிதனாக ஒரு பூமியில் இப்போ இந்தியாவில் பிறந்துட்டான் அப்படின்னா as a citizen of India அப்படின்றப்போ என்னென்னா அவங்க எல்லாருக்குமே இதனுடைய ரைட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு இப்போது ரைட் டு ஈக்குவாலிட்டி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சமமான உரிமைகள் இருக்குது. அந்த மாதிரி என்னென்னா இப்போது ஃபஸ்ட்டு ரைட் டு ப்ராப்பர்ட்டி வந்து எல்லாருக்குமே இருந்தது. இப்போது right to property three hundred ஏழு என்னென்னா லீகல் ரைட்ஸாக கொண்டு போனனால என்னென்னா எல்லாருமே கேட்கலாம். பட் ஆனால் right right to public and right to ப்ரைவேட்னு ரெண்டு இருக்குது. பப்ளிக்கு ஒன்ஸ் நெசசிட்டி இருக்குது அப்படின்றப்போ private has to give the property and they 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 get a compensation from the government. ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அது வந்து இப்போது பஸ்ஸுக்கு எடுக்கிறாங்க ஆர்எல்ஸ் ரோடுக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ என்னென்னா அவங்க வந்து கண்டிப்பாக பப்ளிக்கு கொடுத்து தான் ஆகணும். பட் அதுக்கான equal compensate or else land, equal land அவங்க வந்து கவர்மெண்ட் கிட்ட கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான விஷயம் பார்க்குறோம். மொத்தம் ரிட் இருக்குது. மொத்தம் ரிட்டு வந்து ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ரிட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அந்த அஞ்சு டைப் ஆஃப் ரிட்டையுமே என்னென்னா நம்ம பார்த்துட்ருக்குறோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பெண்கள் உரிமை சட்டம், பெண் பெண்கள் பற்றி இருக்கிற எல்லா உரிமை சட்டத்துக்காகவும் நம்ம குரல் கொடுத்துட்டும் இருக்கோம். அதை பற்றின பேசிக்கான தேவையான விஷயம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
பெண்கள்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெண்கள் சட்டம் வந்து ப்ராப்பர்ட்டி ரைட் டு, அதாவது பெண்களுக்கு சொத்துரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு Hindu women's right to property act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்தே வந்து நம்ம வந்து இந்தியாவில் வந்து பெண்களுக்கு வந்து சொத்துரிமை இருக்குது. ஆனால் அப்போ அவங்க அந்த வீட்டில் அந்த சொத்துல வந்து கூட்டு குடும்பம் வசித்திருக்கணும், அதுதான் ஒரு இது. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்து வாரிசு உரிமை சட்டம் படி பெண்களுக்கு வந்து உரிமை கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து இந்து வாரிசு உரிமை சட்டத்தில் வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசு திருத்தம் கொண்டு வந்து அது எல்லா மாநில அரசும் வந்து அமல்படுத்திருக்காங்க. பெண்களுக்கு வந்து அது சொத்து வந்து அவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகிட்டு இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே சொத்து சம உரிமைன்னு ஆர்டிகல் செக்ஷன் பதினாலு இந்த கொடுத்துருக்காங்க. அதான் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்தே பெண்களுக்கான இது வருது. இப்போ அது மட்டும் இல்லை, ரை அந்த சொத்துரிமை மட்டும் இல்லை, எல்லா உரிமைகளும் இப்போ கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து tamilnadu வரதட்சணை தடுப்பு சட்டம், பெண்களில் வந்து குடும்ப வன்முறைகள் நிறைய நடக்குது, அது வந்து குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, குழந்தைகளுக்கு வந்து குழந்தைகள் பாலியல் வன்முறையிலிருந்து தடுக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இது போன்ற பல்வேறு விதமான சட்டங்கள் வந்து பெண்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு குழந்தைகளுக்கும். இந்த சட்டத்தை பற்றி வந்து நிறைய விழிப்புணர்வு வந்து இப்போ சமுதாயத்தில் வந்து தேவைப்படுது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு கூட இப்போ ரூலிங் கொடுத்துருக்காங்க. என்னென்னா பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக வந்து பாதிக்கப்படுறாங்க, அதில் வந்து அதான் harassment act, Tamil Nadu prevention of sexual harassment act தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இது போன்ற வந்து பெண்களுக்கு வந்து எல்லா உரிமைகளும் வந்து இப்போ சொத்துரிமையிலிருந்து அவங்க பாலியல் ரீதியாக சுரண்டலிருந்து தடுப்பும் சட்டம் இருந்து Visakha committee Visakha committee internal committee, அதாவது பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டால் அது தனியார் நிறுவனமோ அரசு நிறுவனமோ அங்கே வந்து பாலியல் ஒரு கமிட்டி ஆரம்பிக்கணும். அதுதான் சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் படி விசாகா கமிட்டி, விசாகா கேஸில் அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அதன்படி எந்த ஒரு நிறுவனத்துலேயும் ஒரு பெண் வந்து புகார் கொடுத்தா ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதோடைய உண்மைத்தன்மையை வந்து அறியணும். உண்மைத்தன்மையை அறிஞ்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு அந்த பாலியல் அந்த அவங்களோட அந்த அந்த உரிமையை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு இன்னும் பல்வேறு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலும் சரி, வீடுலேருந்து லோனுலேருந்து எல்லாமே முன்னுரிமை தராங்க. ரிசர்வேஷன் அதில் முப்பத்தி மூணு பர்சன்ட் இருக்குது. அதில் வந்து இந்திய மத்திய அரசும் சரி மாநில அரசுலும் சரி அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இருக்குது. பெண்களுக்கு பல்வேறு சலுகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமான இப்போ இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் எல்லாம் நல்லா ஒரு அந்த அந்த இடஒதுக்கீடுனால நல்லா படித்து எல்லாமே ஒரு சாஃப்ட்வேர், அதாவது ப்ரைவேட் அரசு நிறுவனம் இருந்தாலும் சரி தனியார் இருந்தாலும் சரி எல்லாமே பெண்கள் வந்து வளர்ந்து இப்போ நல்லா வேலைக்கு போகிற சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ லோன்லேயும் சரி, ஆதி திராவிடம் சரி, பழங்குடினாலும் சரி, எல்லாத்துலேயுமே முன்னுரிமை. இப்போ வீடு பிரதமரின் வீடு கட்டு திட்டத்தில் கூட யாருக்கு பார்த்தோன்னா பெண்கள் தான் முன்னுரிமை தராங்க. அதனால் வந்து பொருளாதார திட்டங்கள், இந்த சுழல் நிதி கொடு கொடுக்குறாங்க, செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸு, அதில் வந்து பெண்களுக்கு தான் மெயினாக இது பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி எல்லா உரிமைகளும் வந்து இந்த சமுதாய மற்றும் பொருளாதார முன்னேற்ற திட்டம் இதை வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே தராங்க, இளைஞர்களுக்கு தராங்க. பெண்களுக்கு வந்து அதுவும் அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பெண்களை வந்து அது வந்து முக்கியத்துவமாக கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் நிறைய சட்டங்கள் வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்களா அதுக்காக தான் இந்த சட்டங்கள். எது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு குடும்ப வன்முறையிலேருந்து தடுக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து கணவனால் வந்து கணவனால் மட்டும் இல்லை அவங்க குடும்பத்தினால் பாதிக்கப்பட்டால் உடனடியாக ஒரு புகார் சமூக நலத்துறையில், சமூக நலத்துறை எங்கே இருக்கும், கலெக்டர் ஆஃபீஸில் மாவட்ட சமூக நலத்துறையில் ஒரு புகார் கொடுக்கணும். புகார் கொடுத்தா அந்த அதிகாரி வந்து அதை விசாரணை பண்ணி அவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கலாம். அந்த ஹஸ்பண்டு கணவர் வந்து ஒத்துக்குனா அங்கேயே நிவாரணம் கொடுக்கலாம். இல்லை அந்த கணவர் வந்து ஒத்துக்கலைன்னா அவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில். அங்கே தான் அந்த குடும்ப வன்முறை தடுப்பு சட்டத்தை வந்து வந்து அங்கே தான் நடக்கும். அங்கே நினச்சா அந்த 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 திருமணமான பெண்கள் வந்து அவங்க வந்து ஒரு மனு போடலாம், எனக்கு வந்து நிவ நிவாரணம் வேணும், என்ன மெயின்டெனன்ஸ் வேணும், இல்லை வீட்டு வசதி வேணும், குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு வேணும், இது எல்லாமே மனு போட்டு அவங்க வந்து நிவாரணம் பெறலாம். வேணும்னா இடைக்கால நிவாரணம் கூட அவங்க அந்த அந்த சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து குடும்ப வன்முறை வந்து தடுக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதில் ஏதாவது அதை வந்து சரியாக பண்ணலாம், அவங்க வந்து நேரடியாக கூட ஹைகோர்ட்டில் வந்து முறையீடு பண்ணி நிவாரணம் இந்த மாதிரி பர்சனல் ஆள் மட்டும்தான் இந்த கோர்ட்டில் வந்து உரிமையல் நீதி, அதாவது குடும்ப நல நீதிமன்றத்துலேயும் அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயும் அதை இது பண்ண முடியும். மற்ற பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட டைரெக்டாகவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ரெட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து இந்த சட்டங்கள் வந்து பெண்களுக்கு வந்து மாவட்ட சமூக நல அலுவலர்கிட்டையும் வந்து ஒரு அதிகார அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதில் நிச்சயமாக வந்து பெண்களுக்கான உரிமைகள், அவங்க நலத்திட்டங்கள் எல்லாமே அவங்க பண்ணுறாங்க. சமூக பாதுகாப்பு திட்டம் எல்லாமே பண்ணுறாங்க. அதன்படி பெண்கள் வந்து யார் வன்கொடுமையில் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு நிவாரணம் தராங்க. அது எஃப்ஐஆர் வந்து குடும்ப எஃப்ஐஆர் போடுவாங்க. கணவர் வந்து கணவரோ அல்லது குடும்பத்தாரோ கொடுமை செய்தால் நிச்சயமாக அவர் மீது வந்து முதல் தகவல் அறிக்கை ப பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. புகாரில் வந்து உண்மை இல்லைன்னா அவங்க கணவர் வீட்டார் வந்து ஹைகோர்ட்டில் போயிட்டு அதை வந்து அந்த குவாஷ் பெட்டிஷன் போடலாம். ஃபோர் எயிட்டி டூ அது வந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு போய் பண்ணியிருக்காங்க. அது பொய்யான கம்ப்ளைண்ட்டு பெண் கொடுத்தா அதை வந்து ஆண் வந்து அந்த ஆணோ அந்த குடும்பத்தாரோ கணவரோ அவரது குடும்பத்தாரோ சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு தாக்கல் செய்து அதை நீக்கருவு செய்ய வேண்டும். நீக்கருவு என்றால் ஆங்கிலத்தில் குவாஷ் குவாஷ் பெட்டிஷன் போடணும். அதுவும் வந்து இன்னர் பவர்ஸ் ஹைகோர்ட்டுக்கு இருக்குது, எல்லா பவரும் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பெண்கள் தன்னுடைய உரிமையை வந்து கண்டிப்பாக நிலை நிறுத்திக்க முடியும். அதே சமயம் பெண்கள் மட்டும் இல்லை, குழந்தைகள் குழந்தைகளுக்காக வந்து போக்சோ ஆக்ட், அதாவது குழந்தைகளை பாலியல் வன்கொடுமையிலிருந்து தடுக்கும் சட்டம். பதினெட்டு வயசு கீழே இருந்தால் அவங்க வந்து ஏதாவது பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தினா
இந்த டொமஸ்டிக் வயலன்ஸில் என்னென்னா, சார் விட்டு போனதுலேருந்து நான் சொல்கிறேன். சார் விட்டது என்னென்னா, இப்போது வேர்பல் ஆக்சுவலாக இதில் என்னென்னலாம் வரும்னா, ஹஸ்பண்ட் வீட்டில் மட்டும்தான் பொண்ணுங்களுக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் நடக்குமானா கண்டிப்பாக கிடையாது. அப்பா வீட்லேயும் நடக்கும். ஏன்னா கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க அவங்களுமே இப்போது சம் ஆஃப் the வயலன்ஸில் ஈடுபடுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஹராஸ்மெண்ட் நடக்குது. ஒர்க்கிங் இப்போது சார் சொன்ன மாதிரி விஷாக்கா கமிட்டி, அது வந்து particularly first formed for a working womens. அதனால் அவங்க ஒர்க் பண்ணுற ஏரியாவில் அவங்களுக்கு ஹராஸ்மெண்ட் நடந்தனால அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி என்னென்னா, இப்போது நம்ம நிறைய கேஸில் நம்ம பார்த்துருக்குறோம், நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம் ஃப்ரம் the news. என்னென்னா, அப்பா பொண்ணு டார்ச்சர் பண்ணாங்க. இது எல்லாமே கூட நம்ம என்னென்னா டொமஸ்டிக் வயலன்ஸில் ஈடுப ஈடுபடுறது தான் சமம். இப்போ என்னென்னா, ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னா அது அந்த அம்மாவே வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஒரு பொண்ணை கேட்கலாம். தாய் மாமா இருக்கலாம், முறை மாமா, யா யாரை வேணாலும் இருக்கலாம். அவங்களே கூட அந்த பொண்ணு கட்டிக்க மறுத்துட்டா அதுக்கப்புறம் மென்டல் அப்யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து டொமஸ்டிக் வயலன்ஸில் தான் வரும். என்னென்னா வேர்பல் அப்யூஸ், டொ மென்டல் அப்யூஸ், ஃபிசிக்கல் அப்யூஸ், அடிக்கிறது மட்டும்தானா, எங்கேயாவது காயம் இருந்தால் மட்டும்தான் அது டொமஸ்டிக் வயலன்ஸில் வரும்னா கண்டிப்பாக கிடையாது. அது காயம் உள்ளே இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி, வேர்பல் அப்யூஸும் இதில் வந்து இன்வால்வ் ஆகுது. அவங்க வந்து ரொம்ப கடுமையான சொற்களால் தாக்குறாங்க அப்படின்னாலுமே இது அப்யூஸில் தான் இருக்கும். இப்போ சார் சொன்ன மாதிரி கமிஷனர் ஆஃபீஸில் சிட்டிங்ஸ் இருக்கும். அந்த சிட்டிங்ஸ் என்னென்னா டோட்டல் த்ரீ சிட்டிங்ஸ் தான். மொத்தமாக நம்ம மூணு சிட்டிங்ஸ் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அங்கே ஒரு மீடியேட்டர் இருப்பாங்க. அவங்க முன்னாடி வந்து நம்ம அப்பியர் ஆகணும். அங்கே அங்கே மீடியேட்டர் மீன்ஸ் அங்கேருந்து அப்பாயிண்ட் பண்ணால், இந்த கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அப்பாயிண்ட் பண்ண ஒரு ஆஃபீஸர் அவங்க இருப்பாங்க. அந்த ஆஃபீஸர் முன்னாடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே உட்காந்து என்னென்னா அவங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம், மற்றபடி மாமியார் மாமனார் ஒரு ஃபேமிலினா என்னென்னா எல்லா பவுண்டிங்ஸும் சேர்ந்து தான். இப்போது மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா மாமனார் மாமியார் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஏன் ஹஸ்பண்டுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்கள நம்பி தான் அவங்க போகிறாங்கன்றப்போ இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் யாருக்கு இருக்குன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு தான் இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு பார்ட்டியாக ஹஸ்பண்டை சேர்த்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாமியார் மாமனார் நாத்தனார் அந்த ஃபேமிலியில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அதில் வந்து சேர்றதுக்கு காரணம் என்னென்னா அவங்க அந்த தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சட்டம் அதுக்கான தகுந்த நடவடிக்கை எடுக்கும். அப்படி அவங்க பண்ணல அது பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்னா சட் சார் சொன்ன மாதிரி ஃபோர் எயிட்டி டூ கீழே not to harass போட்டு நம்ம அதை குவாஷ் பண்ணிடலாம், இது பண்ண முடியும். அடுத்தது என்னென்னா அதுதான் சொன்ன மாதிரி physical abuse. Physical abuse means அதில் இருக்கும் எந்தெந்த டைம் பீரியடில் வந்து என்னென்ன மாதிரி அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் நம்ம கிளியராக சொல்லி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா நமக்கு ஆன் the ஸ்பாட்டில் அங்கேயே கூட டொமஸ்டிக் வயலன்ஸ்க்கான ரெமெடிஸ் நம்மளுக்கு கிடச்சிடும். அது த்ரீ சிட்டிங்லேயே ரொம்ப டைம் டியூரேஷன் கம்மியாகவே நமக்கு கிடச்சிரும். அப்படி ப்ராப்பராக ரெண்டு ஹஸ்பண்டும் ஒத்து வரல, மேபி அவங்க கேட்குறது வந்து என்னோட பர்சனல் கேஸில் என்னென்னா அந்த ஒய்ஃபு ஹஸ்பண்ட் என்னென்னா அந்த பொண்ணுக்கு வந்து அந்த ஹஸ்பண்ட் கூட தான் சேர்ந்து வாழணுன்ற முழு எண்ணம். பட் ஆனால் என்னென்னா ஹஸ்பண்டுக்கும் ஆசை இருக்குது, ஆனால் அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நாத்தனார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஃபுல்லுமே வந்து அவங்க வந்து கேள்வி கேட்குறது, ஒய்ஃபை வந்து ஃபிசிக்கலாக அப்யூஸ் பண்ணுறதா இருக்காங்க. அவங்க அந்த அந்த ஒரு மீடியேஷனுக்கு வந்து அங்கே சிட்டிங்ஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா என் ஹஸ்பண்ட் தனி கொடுத்துன்னு வந்துட்டா நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் த்ரீ சிட்டிங்ஸ்லேயுமே இதை மட்டும்தான் அவங்க சொன்னாங்க. அவங்க ஹஸ்பண்ட் அட் லாஸ்ட்டில் கன்வின்ஸ் ஆகிட்டாரு, பட் கீழ் வீட்டில் இருக்கணும்னு சொன்னாங்க. அதுவுமே ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மூணு மாதம் தனி கொடுத்தனம் போய் இருக்கிறேன், அது செட் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதே கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லை அம்மா வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசி மூணு மாதத்துக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் சட்டிலாக காம்ப்ரமைஸ் ஆகிறதும் நிறையவே இருக்குது. அதனால் டொமஸ்டிக் வயலன்ஸில் ஓகே போனாலே டேரெக்டாக மெயின்டெனன்ஸ் வாங்கிடணும், மெயின்டெனன்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி டிவோர்ஸ் வாங்கிடணும், இந்த மாதிரி எல்லாம் இல்லை. டொமஸ்டிக் எனக்கான ஒரு வன்கொடுமை அங்கே நடக்குது, அதுக்கான உரிமையை நான் கேட்குறேன் அப்படிங்கிறப்ப என்னென்னா இப்போ எல்லாருமே தெளிவாக இருக்கும்.
சின்ன வயசுலேருந்தே என்னென்னா ஒரு பொண்ணை பாதிக்கப்பட்டது அப்படின்னா நீ பொறுத்து போகணும், ஹஸ்பண்ட் வீட்டில் இப்படி இருக்கணும். இப்போ என்னென்னா பையனுக்கு பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அப்பா வந்து அம்மாவை திட்டியே வளர்ப்பாங்க, வேலை வாங்கியே வளர்ப்பாங்க. இப்போ கல்ச்சர் மாறி போச்சு, எல்லா பொண்ணுங்களுமே வேலைக்கு போகிறாங்க, எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க.
பெண்கள் வன்கொடுமை இப்போ ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ என்னென்னா பெண்கள் வன்கொடுமை ஏன் அதிகமாயிட்டிருக்கு இப்போதைய காலகட்டத்திலங்கிறப்போ, இப்போது ஒரு பெண்ணுங்கிறவங்க ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாங்க, சாரி ஒரு பெண்ணுங்கிறவங்க ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்க செய்கிற ஒர்க்கு, அது அந்த ஒர்க் என்னென்னா வீட்டுக்குள்ளரே இருக்கும். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்கு அப்படின்ற மாதிரி அந்த காலம் இருந்தது. அப்போ என்னென்னா அவங்க வீட்டுக்குள்ளே இருக்க வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாலையும் அங்கே இருக்கிறத அனுசரித்து போகணுங்கிறத வந்து அந்த காலத்து பெண்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. இந்த காலத்து பெண்களுக்கு சொல்லி வளர்க்குறாங்க, இல்லைங்கிறது சொல்லலை. பட் ஆனால் என்னென்னா இப்போது நம்ம அப்பா அம்மா காலத்தையே எடுத்துக்கிட்டோன்னா அம்மா எல்லா வேலையும் செய்வாங்க, அப்பா வந்தாருன்னா அப்பா வெளியே வேலைக்கு போவார், அப்பா எது சொன்னாலும் அம்மா கேட்டு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சமூகத்தை பார்த்து வளர்ந்தவங்க தான் நம்ம எல்லாருமே. அதனால் என்னென்னா நம்ம இப்போது ஒரு ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒய்ஃப் ஏதாவது எடுத்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ எல்லாருமே நம்ம படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், நம்ம வந்து த்ரூ அவுட் the என்விரான்மெண்ட்டை நம்ம வெளி உலகத்தை பார்த்தனால நமக்கு என்னென்னா நாமளும் அவங்களுடைய ரைட் டு ஈக்குவாலிட்டி எல்லாருக்குமே இப்போ ஈக்குவலாக மோர் ஓவர் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் என்னென்னா எல்லா ஆக்டுமே போத் the பர்சனுக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் பா இப்போது பர்சன்ஸ் எல்லாருமே நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம். கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறனால என்னென்னா என் அம்மா என் அப்பா இதெல்லாம் பண்ணுறப்போ பொறுத்து போனார்ல, அப்போது இந்த கேள்வி எதுவும் வரலல்ல, நீ ஏன் கேட்குற, அப்போ நான் உன்னை வெளியே விட்டது தான் தப்பு, உனக்கு நான் அதிகமாக இடம் கொடுத்தது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ம ஒரு ஒரு ஆண்மகனுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை என் அம்மா இப்படி பண்ணல, நீ இப்படி பண்ணுறன்றப்போ அப்போ நீ அது தப்பு தான் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை ஒரு மாதிரியான பர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துகிட்டு போகிறனால தான் சண்டை முதல்ல ஆரம்பிக்குது. அப்போது என்னென்னா என் பையனை நீ எதிர்த்து கேள்வி கேட்குறியா அப்படிங்கிற மாதிரி மாமியாருக்கு மருமகளுக்கு மாமனாருக்கு சண்டை ஆரம்பிக்குது. அப்போது எதிர்த்து பேசுகிறப்ப மாமனாருக்கு கோவம் வருது. இந்த மாதிரி அந்த அந்த சர்வைவல்குள்ளே ஆரம்பிக்கிற பிரச்சனையை அவங்க நாலு பேரே பேசி தீர்த்துக்காம அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்போ அது பெரிய பிரச்சனையாகுது. பெரிய பிரச்சனையாகிறப்போ அது கண்டினியூ ஆகுது. இதுதான் வந்து மெயின் ரீசனாக இப்போதைய டொமஸ்டிக் வயலன்ஸ்க்கு அடிப்படையாக இருக்குது. என்னென்னா மொதல் புரிதல் வேணும். புரிதல் இருக்கிற பட்சத்துலேயும் என்னென்னா மொதல் அனுசரித்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ அனுசரித்து போல் எல்லாமே மாறிடுச்சு. எல்லாத்துக்குமே ஈக்குவல் ப்ரெஷர் இருக்குது. ஒர்க்குக்கு போனாலுமே ஈக்குவல் ப்ரெஷர் தான் இருக்குது. அதை அனலைஸ் பண்ணணும். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க விட்டு கொடுத்து போனால் இந்த பிரச்சனை கண்டிப்பாக கொஞ்சம் இருக்கும். ஏன்னா ஃபோர் பர்சன்டேஜ் அதிகமாக த்ரூ அவுட் the இந்தியாவில் அதிகமாக வன்கொடுமை, பெண்கள் வன்கொடுமை எங்கே நடக்குதுன்னா சென்சஸ் சொல்கிறது tamilnadu தான்.
ஏன் இந்த அளவுக்கு நடக்குது அப்படின்னா, ஏன்னா இப்போ பெண்கள் எல்லாருமே வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதைய tamilnadu ஒரு மூணு வருஷத்துக்கு மூ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியான சென்சஸில் நம்ம எடுத்துக்கிட்டாலே பெண்கள் வந்து வேலைக்கு வர பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போது எல்லா வீட்லேயும், நம்மளுடைய வீட்டிலே எந்த பொண்ணும் படிச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்லை, படிக்காதவங்க யாருமே இல்லை. படித்ததுக்கு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறாங்க. அப்படிங்கிறப்போ என்னென்னா அங்கே அவங்களுடைய உரிமை குரலை தூக்குறாங்க. எனக்கு ரைட் டு ஈக்குவாலிட்டி இருக்குது, சொத்துக்கு உரிமை வந்துருச்சு. இதுவுமே என்னென்னா right to equality article fourteen இதுதான் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுது. இது இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு என்னென்னா right right to property, equal rights, இது அந்த சொத்துக்கான உரிமை வந்து இவங்களுக்கு இருக்குது அப்படின்றது என்னென்னா ரைட் டு ஈக்குவாலிட்டியை பேஸ் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. எல்லா சட்டமே இப்போ வந்திருக்கிறது என்னென்னா பெண்கள் கொஞ்சம் இருக்காங்க, அவங்க ஃபுல்லுமே வளர்ந்து வரணும், ஆண்களுக்கு நிகராக வரணுன்றதுக்காக தான் எல்லா ரைட்ஸுமே கொடுத்துருக்காங்க. இது சம் ஆஃப் the பிளேஸில் மிஸ்யூஸ் ஆகுது. பட் மோர் ஓவர் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த சட்டம் இருக்குன்றது இல்லை. இப்போது போ போஸ்கோ சார் சொன்ன மாதிரி போஸ்கோவுமே என்னென்னா பெண் பிள்ளைகள் அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றப்போ போஸ்கோவில் மேஜர் ரைட்ஸ் யாருக்குன்னா அது அந்த அக்ரியூடு பார்ட்டின்னு சொல்லுவாங்க. யார் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பர்சன். அந்த பர்சன் இருக்கப்போ என்னென்னா அந்த பர்சனுக்கு த்ரூ அவுட் the benefit கொடுத்துருவாங்க. இப்போது அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னா, அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்றது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே அவங்க வந்து எதையும் ப்ரூவ் பண்ணுன்ற அவ அவசியமே கிடையாது. இதில் வந்து பேர்டன் ஆஃப் ப்ரூஃப்னு இருக்குது. நிர் அதை வந்து நிரூபிக்க வேண்டிய முழு பொறுப்புமே யார் பண்ணாங்களோ அதுதான், அவங்க தான் அதை வந்து ப்ரூவ் பண்ணணும்.